ஒரு ஊரில் ஒரு விவசாயி நிறைய ஆடுகளை வாங்கி வளர்த்து அதன் மூலமாக வருமானம் ஈட்டிகிட்டு இருக்காரு. ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, திடீர்னு அவருடைய மந்தையிலேருந்து நிறைய ஆடுகள் காணாமல் போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல. அவருடைய ஊரில் இருந்த ஒரு தலைவர்கிட்ட போய் கேட்குறாரு, தலைவரே, இப்படி என்னுடைய ஆடுகள் எல்லாம் காணாமல் போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு. என்னால் ராத்திரி தூங்க முடியலை, நானே மந்தையை போய் பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அவருடைய கஷ்டத்தை சொல்கிறாரு. உடனே அந்த தலைவர் சொல்கிறாரு, அப்படின்னா நீ சில வேட்டை நாய்களை வாங்கி வளர்த்த அப்படின்னா உனக்கு அந்த பிரச்சனை தீந்துடும், அதுங்க ராத்திரி ஃபுல்லாக பாதுகாக்கும், நீ நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அது மாதிரியே விவசாயி வேட்டை நாய்களை வாங்கி வளர்க்குறாரு. திரும்ப அவருக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது. கொஞ்ச நாள் போகும்போது திரும்பவும் அவருக்கு அதே மாதிரியான பிரச்சனை வருது. அந்த மந்தையிலேருந்து நிறைய ஆடுகள் காணாமல் போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறேன்னே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் திரும்பவும் அந்த தலைவரை போய் கேட்குறாரு, தலைவரே, நீங்கள் சொன்னது மாதிரி நான் 3 வேட்டை நாய்களை வாங்கி வளர்க்குறேன், இருந்தாலுமே எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. தலைவர் உடனே சிரிச்சிட்டு சொல்கிறாரு, அப்படின்னா நீ அதுக்கு கொடுக்குற சாப்பாடு இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக கொடுத்த அப்படின்னா உனக்கு அதுக்கு ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட விவசாயி போயிட்டு ஃபுட்டு அதிகமாக கொடுக்குறாரு அந்த நாய்களுக்கு. இப்போ தொடர்ந்து அவருடைய மந்தையிலேருந்து எந்த ஆடுகளுமே காணாமல் போகிறதில்ல, எல்லாமே பாதுகாப்பாக இருக்குது. அப்போது தான் அவர் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறாரு, நாம் சரியான ஊதியம் அதுகளுக்கு கொடுக்கல, நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு சரியான உணவு கொடுக்கல, ஊதியம் கொடுக்கல, அதனால தான் நம்மளுடைய ஆடுகள் தொடர்ந்து காணாமல் போயிட்டுருக்கு. நம்ம ஃபுட்டு கரெக்டாக கொடுத்ததுனால இப்போ என்னாச்சு அப்படின்னா அதுங்க தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யுது அப்படிங்கிறத விவசாயி புரிஞ்சுக்கிறாரு. இந்த கதை சொல்லக்கூடிய நீதி என்ன அப்படின்னா, நாம் நம்மளுடைய கீழே வேலை பார்க்குற யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான ஊதியம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க, அவங்க நம்பிக்கையானவங்களாக இருப்பாங்க, நமக்கு நல்ல வேலைகளை செய்வாங்க அப்படிங்கிறது இந்த கதை நமக்கு தெரியுது. உடையான் பொறுத்தாலும் உடையானுக்கு உடையான் வீட்டு நாய் பொறுக்காது அப்படின்னு நம்ம சொல்கிற கேள்விப்பட்டிருப்போம். என்ன அப்படின்னா, ஓனரே சில நேரங்களில் சம்பளம் அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கீழே வேலை பார்க்குற மேனேஜர், சூப்பர்வைசர் அதெல்லாம் வந்து தடுத்துடுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கதைகள் சொல்லப்படுது. கேட்டு கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்க.